ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கோவிந்தா என்றால் பசுக்களையும் அனைத்து உயிர்களையும் காப்பவனே. சீர்கோவிந்தா என்றால் நல்ல குணமுள்ள கருணை வடிவான தன்மையை கொண்டவன். கூடாரை வெல்லும் என்றால் பகைவர்களை தனது ஆற்றலால் வெற்றி கொண்டவன். கோபியர்கள் பிறந்த ஊர் திருவாய்ப்பாடி. பாடியே பரமானந்தம் கண்ட ஊர் கோகுலம். பாடுதலே பணி என்பதை ஆண்டாள் வலியுறுத்துகிறார். கோபியர்களுக்கு கண்ணனை புகழ்ந்து பாடுதலே பணி என்று கூறியுள்ள ஆண்டாள் நாச்சியார் பாடி பெறப்போவது என்னவென்றால் பறையாகிற நற்பேறு, கண்ணன் கருணையால் பெற்று மகிழும் பரிசுகள் என்று கூறுகிறார். நாடும் நகரமும் அறியும்படியாக பெற விரும்பும் அணிகலன்கள் என்னவென்றால் சூடகம் கைவளை, தோள்வளை தோளில் அணியும் அணி, தோடு செவிப்பு காதுகளில் அணியும் அணிகள், தோடு அசையும் செவிப்பு, பாடகம் திருவடிக்கு அணிவிக்கும் அணி, பல்கலனும் இன்னும் பல அணிகலன்களும் உண்டு என்பதை குறிப்பிடுகிறார். இந்த அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொள்வோம், நல்ல ஆடை உடுப்போம், நன்றாக அலங்காரம் செய்து கொள்வோம். அதன் பின் பாற்சோறு செய்து கண்ணனோடு சேர்ந்து உண்ண வேண்டும் என்று கோபியர்கள் கூறுவதாக ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். பாலிலே அரிசியை வேக வைத்து வெல்லத்தை அங்கார வடிசலாக எடுத்து பாசோரோடு சேர்த்து நெய் ஒழுக ஒழுக நிறைய சேர்த்து கிளறி அந்த பாற்சோறு அன்னத்தை கண்ணனுடன் சேர்ந்து உண்ண ஆசைப்பட்ட ஆண்டாள் நாச்சியார், கண்ணா நீயும் வந்து எங்களோடு அமர்ந்து உண்ணவா, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார். திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஏழு. அது பழச்சுவை என அமுது என அரிதற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார். இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம். மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் பெருந்துறை மன்னா என்று சிவபெருமானை அழைத்து எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்கிறார் மாணிக்க வாசகர். அதாவது தேன் சொரியும் மலர்ச்சோலை சூழ்ந்த திரு உத்திரகோச மங்கை திருத்தலத்தில் எழுந்து அருள் செய்பவனே, திரு பெருந்துறை அரசனே, உன் தன்மையானது பழச்சுவை எனவும் அமுதம் எனவும் அறிந்து கொள்ள முடியாதது எனவும் அறிந்து கொள்ள எளிமையானது எனவும் தேவர்களும் அறிய மாட்டார்கள். ஆனால் இதுவே அவனது திரு உருவம், இவனே அந்த சிவபெருமான் என்று நாங்கள் சுட்டி காட்டி சொல்லும்படி வெளிவந்த கருணையுடன் எங்களை அடிமையாக ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிலே எழுந்தருள்வாய். நீ எங்களை ஏவல் கொள்ளும் முறைமை எது? அந்த முறைமை அவ்வாறு நாங்கள் கடைபிடிப்போம். எம்பெருமானே பள்ளி எழுந்து அருள்வாயாக என்று அருள்வகையே நிற்கும் அருமை வாசகர் மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடியுள்ளார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.